என் பெயர் சிவரஞ்சினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க?
நான் சொல்ல போற தலைப்பு பந்து விளையாடலாமா?
பந்து விளையாடலாமா? ரீட் பண்ணி காட்டுறீங்களா? ஆ, வச்சு காட்டுங்க, ரீட் பண்ணுங்க.
வாங்க வாங்க பந்து விளையாடலாம். குரங்கு ஓடி வந்தது, கரடி ஓடி வந்தது, மான் ஓடி வந்தது, முயல் ஓடி வந்தது, ஒட்டக சிவங்கி வந்தது. அதே
அதோ
அதோ அங்கே பாருங்க, யானை வந்து நின்றது. பந்து விளையாடலாமா? நான் வாளால் தட்டுகிறேன், நான் கையால் தட்டுகிறேன், நான் கொம்பால் தட்டுகிறேன், நான் காலால் உதைக்கிறேன், நான் தலையால் தட்டுகிறேன், தடுக்கிறேன், நான் தும்பிக்கையால் அடிக்கிறேன்,
தடுக்கிறேன், அடிப்பேன்.
அடிப்பேன். அச்சச்சோ பந்து பறக்கிறது.
நல்லா ரீட் பண்ணுங்க.
அச்சச்சோ பந்து பறக்கிறதே.
பறக்கிறதேவா பறக்குதேவா?
பறக்குதே.
பறக்குதே. Very good.
Thirunavukkarasu ஆறாம் வகுப்பு, அரசு உயர்நிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி, நகர், மாவட்டம்.
உயர்நிலை பள்ளி. என்ன மாவட்டம்?
ஈரோடு மாவட்டம்.
Very good. இது நுழை. ஓகே, வாசிப்பு இயக்கத்தில் நுழைன்ற புத்தகத்தை படிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
டீச்சர் தோக்கா Yes teacher.
Okay.
Teacher வளர்த்திக்க பேத்துக்கு தெருக்கு.